வரல, நீ முதல்ல போனேன் வண்டி போ கீழே போட்டுட்டு ஒரு பின்தொடர்ந்து வரல.
ஒரு காலத்தில் போர் நடந்த தூண், நினைவு தூண்கள். ஆங்கிலேயரிடம் போர் புரிந்த இடம் இது. கல் தூண் இது. ஆங்கிலேயர் கரூர் நடந்த உண்மை சம்பவம் ஒரு காலத்தில் தான். திப்பு சுல்தான் உடைய வரலாறு. இது ஒரு காலத்தில் வந்து கரூர் மாவட்ட மாவட்டத்தில் இது போர் நடந்த இடம் இது. ஆமாங்க, திப்பு சுல்தான் அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த இடம் இது சமாதி. இதே மாதிரி கரூருக்குள்ளே ஏகப்பட்ட இடம் இருக்கின்றன. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னும் கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது, அதை எடுத்துடுறேன். ஹைதர் அலி திப்பு சுல்தான்.